liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு vallambasheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
parandur விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கே ஏற்கனவே போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது vijay அவர்கள் காவல்துறையுடைய அனுமதி பெற்று அங்கே அந்த போராட்ட களத்துக்கு சென்றிருக்கிறாரு. இதில் இரண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, அந்த அரசியல் கட்சிகள் இந்த விஷயத்தில் அரசியல் பண்ணுறாங்க, இது ஒரு தேவையில்லாத ஒன்று. ஏற்கனவே சென்னை வந்து பெங்களூரு, ஹைதராபாத் நகரங்களை ஒப்பிடும் பொழுது பின்தங்கி இருக்குது. இரண்டாவது விமான நிலையமே இப்போ தான் வருதுன்னு சொல்லி ஒரு கருத்து இருக்குது. இன்னொரு புறம் வந்து விவசாய நிலங்களை எடுக்கக்கூடாது, மக்களை துன்புறுத்தக்கூடாதுங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. உங்களுடைய பார்வை என்ன? vijay போய் சந்திச்சிருக்கிறார்கள, அதையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
விஜயினுடைய அரசியல் என்பது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை குற்றம் குறை சொல்கிற அரசியல். அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்துக்கே இடமில்லை. நீங்க parandur விமான நிலையம் அமைவதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ அவர்களுடைய சொந்த முயற்சிக்கு அவர்களுடைய கட்சியினுடைய அலுவலகம் கட்டுவதை போல ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப தவறான ஒரு செயல் என்றுதான் நான் சொல்வேன். இப்போது விமான நிலையம் என்பது இன்றியமையாத ஒன்றாக மாறிவிட்டது. தலைநகர் சென்னையில இரண்டாவது விமான நிலையம் எப்ப வந்திருக்கணும்னு கேட்டா பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வந்திருக்க வேண்டிய விமான நிலையம். நீங்க கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு இங்கிருந்து மக்கள் நெரிசலை தாங்க முடியாமல் பண்டிகை காலங்களில் வாகன நெரிசல்கள் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கு தான் ஊருக்கு ஒதுக்குப்புறமா கொண்டு போய் கிளாம்பாக்கத்துல இப்ப பேருந்து நிலையத்தை அமைச்சிருக்கோம். இதற்கு முன்பே விமான நிலையத்தை அமைச்சிருக்கணும்ல. இப்ப பேருந்துகளில் வருபவர்களினுடைய எண்ணிக்கை என்பது கூடுதல் தான், நான் இல்லைன்னு மறுக்கல. இப்ப பேருந்து நிலையத்துக்கு இருக்கக்கூடிய நெரிசலை கணக்கில் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசு விமான நிலையத்தையும் கணக்கில் கொண்டிருக்க வேண்டும் தானே. இப்ப விமான நிலையத்தை ஏன் பதினைந்து ஆண்டு காலம் பதினாறு ஆண்டு காலம் தாமதமாக நம்ம வந்திருக்கோம்? நீங்க குறிப்பிட்டதை போல அருகாமையில இருக்கக்கூடிய பெங்களூரு, அருகாமையில இருக்கக்கூடிய ஹைதராபாத், இந்த மாநில வளர்ச்சிகளை விட நம்ம மாநிலத்தினுடைய வளர்ச்சி, நம்ம மாநிலத்தினுடைய உட்கட்டமைப்பு பெருசு. ஆனா விமான நிலையம்னு வருகிற போது, நகரமயமாக்கல் என்று வருகிற போது, தொழில் கூடங்களை உருவாக்குகிறது என்று வருகிற போது, நீங்க ஸ்டெர்லைட் போன்ற நச்சு ஆலைகள் எல்லாம் விட்டுருங்க. இப்ப ஐடி பார்க்கெல்லாம் கொண்டு வந்தாங்கல்ல கலைஞருடைய ஆட்சி காலத்துல, இந்த டுவெண்ட்டி கே ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்தது இல்ல, அதெல்லாமே மக்களுடைய நிலங்களை கையகப்படுத்தி அதற்குரிய இழப்பீடுகள் வழங்கி நிவாரணங்கள் வழங்கி இப்படித்தான் வந்து அந்த கட்டமைப்புகளை உருவாக்கினார்கள். அன்றைக்கு மக்கள் வந்து இல்ல இல்ல நாங்க எங்க நிலங்கள் எல்லாம் தரமாட்டேன்னு சொல்லியிருந்தா இன்றைக்கு லட்சக்கணக்கான பேர் வந்து தகவல் தொழில்நுட்பத்துறையில வந்து வல்லுநர்களாக வந்திருக்கவும் முடியாது. அதை நோக்கிய ஒரு பெரிய வளர்ச்சியை தமிழ்நாடு சந்தித்திருக்கவும் வாய்ப்பில்லை. எனவே இது வந்து ஒரு காலத்தின் கட்டாயம் என்றுதான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்துல விஜய்க்கு இப்ப என்ன கட்டாயம்னு கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் தும்மினாலும் அதற்கு குறை சொல்லி ஏன் இப்ப தும்முனாங்க பாருங்க, இதன் மூலமாக கிருமிகள் பரவுகிற வேலையை இவங்க செய்யறாங்கன்னு சொல்லணும். எதையுமே செய்யாமல் அமைதியாக இருந்தால் கூட பாத்தீங்களா, வளர்ச்சிக்காக எந்த செயல் திட்டத்தையும் முன்னெடுக்க மாட்டேங்குது. parandur விமான நிலையம்னு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, ஆனா இப்ப வரைக்கும் பாருங்க எந்த முயற்சியுமே எடுக்காம இருக்காங்க. இப்படி ஒரு குறை சொல்கிற வேலையை செய்யணுங்கிறதுக்கு தான் இவர் பரந்தூருக்கு புறப்பட்டு இப்ப திடீர்னு பரந்தூருக்கு பறந்து வருகிறார் vijay என்கிற செய்தி கிடைக்கிறது. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, நீங்க மக்களை சந்திக்கலாம். உங்களுடைய நோக்கம் என்ன? இந்த விமான நிலையம் பரந்தூர்ல வரப்ப விஜயை நோக்கியே நாம கேட்போம், பரந்தூர்ல இந்த விமான நிலையம் வரக்கூடாது. சரி சார், இப்ப விமான நிலையம் கட்-, கட்டாயமாக தேவைப்படுகிறது. இரண்டாவது ஒரு விமான நிலையத்தை உருவாக்க வேண்டிய கட்டாயம் என்பது இருக்கிறது. வளர்ச்சி அடைந்த நாடுகளுமே கூட அவ்வப்போது விமான நிலைய கட்டமைப்பை விரிவாக்கம் செய்து கொள்கிறார்கள், விமான நிலையத்தை புதுப்பித்துக் கொள்கிறார்கள், வேறு இடங்களுக்கு விமான நிலையத்தை மாற்றிக் கொள்கிறார்கள். இது வளர்ந்த நாடுகளுக்கே இது பொருந்துங்கிற போது, வளர்ந்து வருகிற நாடுகளுக்கு, அதுவும் சென்னை போன்ற தலைநகரை மையப்படுத்தி வளர்ச்சியை முன்னோக்கி எடுத்து சென்று அதுல ஒரு தொண்ணூறு விழுக்காடு வெற்றி பெற்றிருக்கிற ஒரு மாநிலத்துக்கு இந்த விமான நிலையம் என்பது அவசியம் தானே. அப்ப parandur வேணாம், வேற எங்கன்னு vijay சொல்லட்டும். vijay சொல்கிற இடத்தில் விமான நிலையத்தை வச்சுக்கோ. vijay ஒரு ஆலோசனையை கொடுக்கட்டும் அரசுக்கு. இந்த இடத்துல வேணாம் சார், இந்த இடத்துல நீங்க நிலங்களை எல்லாம் கையகப்படுத்துறீங்க, மக்களுக்கு பெரிய வாழ்வாதார பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு அவர் சொல்றாருல, சரி அப்படியே எடுத்துக்கோமே. எங்க கொண்டு போய் வைக்கிறது விமான நிலையத்தை சொல்லுங்க. உங்களுடைய பனையூர் பங்களாவுக்கு பக்கத்துல கொண்டு போய் வச்சுட்டா நீங்க ஒத்துக்குவீங்களா? உங்களுக்கு ரொம்ப வசதியா பெருமை. நீங்க தான் வீட்லயே போட்டோவை மாட்டி தானே எல்லா நினைவு நாட்களையும் எல்லா பிறந்த நாட்களையும் தலைவர்களை வந்து மரியாதை செய்கிற ஒரு வழக்கத்தை வச்சிருக்கிறீங்க. டக்குன்னு விமானத்துக்கும் ஏறி போயிடலாம்ல, உங்க வீட்டுக்கு பக்கத்துல கொண்டு போய் வச்சிடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு இதை எதிர்க்கிற யாருமே பதில் சொல்வதே இல்லை. அப்ப என்ன நோக்கம் அப்படின்னு சொன்னா, வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். நான் வந்து இழப்பீடுகள் முறையாக வழங்கப்படணும்னு ஒரு தலைவர் பேசினா அது வர வரவேற்கப்பட வேண்டியது. ஏன்னா இந்த வளர்ச்சி என்பது இன்றியமையாதது. இந்த வளர்ச்சி என்பது காலத்தின் கட்டாயம். இதை உருவாக்க வேண்டிய தேவை என்பது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே எழுந்துருச்சு. அதுதான் நீங்க ரொம்ப கவனத்துல கொள்ள வேண்டியிருக்கு. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே செய்ய வேண்டிய பணியை பதினைந்து ஆண்டுகள் நாம தாமதமாக செய்யறோம்ல, இதுவே ஒரு பெரிய செட்பேக் சார். இப்பவும் செய்யக்கூடாதுன்னு சொல்றது முழுக்க முழுக்க வளர்ச்சியை தடுக்கிற ஒரு நடவடிக்கையாகத்தான் இருக்கும். இந்த வளர்ச்சியை தடுத்துட்டு நீங்க நாளைக்கு வந்து இந்த மாநிலத்தினுடைய தொழில் வளர்ச்சி வந்து குறைஞ்சிருச்சு, தொழில் முதலீடுகள் வரமாட்டேங்குது, இந்த மாநிலம் வந்து ஒரு மிகப்பெரிய நகரமாக தலைநகரத்தை உருவாக்குவதற்கு இந்த மாநில அரசுகள் தவறிவிட்டன. இதே வாய் அன்றைக்கு அந்த குறைகளை சொல்லிக் கொண்டு வருவார்கள். இந்த விமான நிலையம் தயாராகவில்லை என்று சொன்னால் இதன் மூலமாக ஏற்படுகிற இழப்புகள் இன்னொரு பத்தாண்டுகள்ல ஒரு பெரிய இழப்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அரசுகள்லாம் என்ன செய்தாங்கிற கேள்வியை இதே vijay அரசியல் களத்தில் இருந்தால் கேட்க செய்வார்.
அப்போ இது எல்லாம் துரித கதியில் சிந்தித்து எப்படி இந்த கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்கிற நிலைப்பாடை எடுத்துத்தானே ஒரு அரசு செயல்பட வேண்டியிருக்கிறது. நீங்க என்ன செய்யணும்னா, தலைவர்கள் அந்த மக்களிடத்துல சென்று இது இது தேவையாக இருக்கிறது என்பதை சொல்லணும். அண்ணன் செல்வ பெருந்தகை அதைத்தான் செஞ்சாரு. அவர் தான் வந்து அந்த தொகுதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர். அவர் என்ன செய்தாருன்னா, இழப்புகளை பெற்றுத் தருவதற்கு நாங்கள் முழுமையாக உங்களுடன் நிற்கிறோம்னு சொன்னாரு. அது ஒரு நியாயமான நடவடிக்கை என்று தான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா இந்த மக்கள் தங்களுடைய உடைமைகளை தருகிறார்கள், தங்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய நிலத்தை தருகிறார்கள். அவர்களுக்கு அதற்கு உரிய இழப்பீடுகள் வழங்கப்பட வேண்டும். அதை அரசு தராம போகுதா? அதை அரசு தரமாட்டேன்னு சொல்லுதா? இல்ல அதுல குறைவாக மதிப்பீடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன, இன்னும் கூடுதலாக மதிப்பீடுகள் செய்யுங்க, நீங்க சென்ட்டுக்கு இவ்வளவு ரூபா உயர்த்தி கொடுங்க, இதை சொல்லுங்க. இது ஒரு நியாயமான கோரிக்கையாக இருக்கும். ஆனா அந்த மக்களை வந்து திசை திருப்புகிற மடைமாற்றுகிற வேலை இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க நகரமயமாக்கலுக்கு எதிரான நடவடிக்கையாகத்தான் இவர்கள் கையில் எடுக்கிறார்களே தவிர, ஒரு மாநில வறட்சி குறித்து சிந்திக்காமல் ஒரு கீழ்த்தரமான அரசியல் செய்கிற வேலையை இன்றைக்கு vijay உட்பட எல்லோரும் செய்கிறார்கள் என்பதுதான். vijay உட்படங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இதுக்கு முன்பு பல பேர் செஞ்சுட்டாங்க இந்த வேலையை. செஞ்சு ஃபெயிலியர் ஆனதற்கு பிறகு இப்ப vijay வர்றாரு. vijay மட்டும் என்ன சக்சஸ் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு ஒரு நாள் தான் vijay இதுல பேசு பொருள். நாளைக்கு காலையில கேளுங்க vijay கிட்ட, இந்த செய்தியை மறந்துட்டு அவர் வேற ஒரு வேலைக்கு போயிடுவார். parandur விமான நிலையம் குறித்து விஜயுடைய பார்வை என்னன்னு நீங்க பத்திரிகையாளர்கிட்ட அட்ரஸ் பண்ண சொல்லுங்க. vijay இப்ப போய் சந்திக்கிறார்ல, இந்த parandur விமான நிலையத்தை அமைக்கக்கூடாதுன்னு மக்கள் என்ன சொல்றாங்க, எவ்வளவு ஏக்கர் நிலம் கையகப்படுத்த போறாங்க, இந்த ப்ராஜெக்டினுடைய மதிப்பீடு என்ன, இது என்ன செய்ய போகுது, எதன் மூலமாக இந்த செயல் திட்டம் அமலுக்கு வந்தது, ஏன் பரந்தூரை தேர்வு செய்தாங்க, இது குறித்து எந்த புரிதலாவது விஜய்க்கு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இருக்காது. அதை பற்றிய சிந்தனையே அவருக்கு இருக்காது. முந்தா நாள் வரைக்கும் அவருக்கு பரந்தூர்னா எங்க இருக்குன்றது கூட தெரியாம இருந்திருக்கும். ஒரு ப்ராஜெக்டை கொண்டு வந்து நாக்பூர்ல இருந்து கொடுக்குறாங்க, அது பல ஏஜென்ட்டுகள் கை மாறி vijay கைக்கு வருது. இப்ப vijay அந்த வேலையை இப்ப கையில எடுத்துட்டு செய்யறாரு, அவ்வளவுதான். இதுல வேற ஒண்ணுமே நீங்க பெருசா சிந்திக்கவே தேவை கிடையாது. அதனால திடீர்னு இன்னைக்கு vijay வர்றாரு, பரந்தூருக்கு பறக்கிறார் விஜய்னு செய்திகள் வருது. பரந்தூருக்கு பறந்து வந்த பறவை இன்று மாலை பரந்தூரிலிருந்து மீண்டும் பறந்து பனையூருக்கு வந்துவிடும். Parandur to Panaiyur, Panaiyur to Parandur வந்துவிடும். நாளை காலை அது இயல்பான நடவடிக்கைக்கு சென்றுவிடும். எனவே இது பெரிய செய்தியாகும் என்றெல்லாம் நான் கருதவில்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவெக ஆட்சி அமைந்த பிறகு அந்த திட்டம் கைவிடப்பட்டு வேறு இடத்துல மாற்றப்படும்ங்கிற வாக்குறுதி கொடுக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
எந்த இடம் சார்? அந்த இடங்கள்ல விவசாய நிலங்கள் இருக்காதா? அந்த மக்கள் வரவேற்றுவாங்களா? அதுதானே இங்க இருக்கிற கேள்வி. நான் அதான் துவக்கத்திலேயே கேட்டேன். parandur வேணாம்னா நீங்க பனையூருக்கு கொடுக்குறீங்களா இடத்த? பனையூர்ல நீங்க வாங்கி கொடுக்குறீங்களா? உங்க வீட்டுக்கு பக்கத்துல வச்சுக்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? நீங்க அதை சொல்லுங்க. இந்த திட்டம் கைவிடப்பட்டுரும். இந்த திட்டம் கைவிடப்பட்டதற்கு பிறகு வேற ஒரு இடத்துக்கு நாங்க அந்த திட்டத்தை கொண்டு போறோம். சரி, வேற இடத்துக்குள்ள விளைநிலங்கள் இருக்காதா? அங்க இருக்கிற விவசாயிகள், அங்க இருக்கிற மக்கள் போராட்டம் நடத்த மாட்டாங்களா? தமிழ்நாட்டுக்குள்ள எங்க போனாலும் இதே தானே சார். நீங்க சென்னையை சுற்றி இருக்கிற பகுதியில எங்க போனாலும் இதே தானே. அப்போ இதெல்லாம் சரி செய்துதான் ஒரு அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டியிருக்கிறது. ஒரு வளர்ச்சியை நோக்கி ஒரு மாநிலத்தை நகர்த்த வேண்டியிருக்கிறது. அதைத்தான் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. திட்டமிட்டு அரசியல் செய்கிற வேலையை அவர்கள் செய்கிறார்கள். நீங்க கேட்டோன்னா டக்குன்னு எனக்கு சிரிப்பு வந்துச்சு. இந்த மாதிரி கேள்வி எல்லாம் தயவு செய்து கேட்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக ஆட்சி வந்தால் விமான நிலையம், நீங்க வந்து விமான நிலையம் வேண்டாம்னு சொல்லுங்க, நான் அந்த குரலை கூட ஆதரித்து விடுகிறேன். ஆனா தவெக ஆட்சி வரும் என்றெல்லாம் நீங்கள் சிரிப்பு மூட்டுகிற கேள்விகளை கேட்கிறீர்கள் அல்லவா, என்னால் சிரிக்க முடியவில்லை என்று தான் நான் சொல்வேன்.
ஒரு குற்றச்சாட்டுகளுக்கு பதில் கொடுக்கும் விதமாக தான் அவர் போகிறாரு. அதாவது ஒரு ஃபோட்டோஷாப் அரசியல் பண்ணுறாரு, ஒரு ஃபோட்டோ வைக்கிறாரு, மாலை போடுறாரு, வாழ்த்து சொல்கிறாரு, அறிக்கை விடுறாரு, இப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது இருந்துச்சு. இன்றைக்கு பிரச்சார வேனில் போயிருக்கிறாரு. அதாவது அதிரடியாக நான் அரசியல் களத்தில் இறங்குறேன், மக்களை போய் சந்திக்கிறேன், மக்களோடு மக்களாக இருக்கிறேங்கிற காட்டுறதுக்காகத்தான் இன்றைக்கி ஒரு இந்த பிரச்சார வேனிலே vijay போகிறாரு. இது வந்து அவர் அரசியலில் அதிரடியாக களத்துக்குள்ளே வராரு, ஃபோட்டோஷாப் அரசியல் இல்லைன்னு சொல்கிறதா அவர் காட்டுறதா நம்ம பார்க்கலாமா?
இல்ல, போட்டோஷாப் அரசியல் இல்லைன்னு சொல்றதை கூட நீங்க திமுக எதிராக தானே சொல்றீங்க. அதுதான் அங்க கவனிக்க வேண்டியதா இருக்கு. நீங்க உங்க கட்சியை கட்டமைச்சிட்டீங்கல்ல சார், உங்க கட்சிக்கு மாநாடு நடத்திட்டீங்கல்ல சார், உங்க கட்சிக்கு கொள்கை பிரகடனத்தை அறிவிச்சிட்டீங்கல்ல சார், நீங்க சுற்றுப்பயணம் புறப்படுறேன்னு சொன்னீங்களா இல்லையா? எந்த தேதியை சொன்னீங்க சுற்றுப்பயணம் புறப்படுறேன்னு? ஒரு தேதி அறிவிச்சீங்கல்ல, ஏன் அந்த தேதியில நீங்க சுற்றுப்பயணம் போக முடியல? இப்ப பரந்தூர் பிரச்சனையை நீங்க அட்ரஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு இப்போ? அதை சொல்லுங்க. இப்ப இமீடியட்டா பரந்தூருக்கு வர்றீங்கல்ல, இன்னைக்கு காலையில நீங்க பரந்தூர் மக்கள்ல பரந்தூர் போராட்ட களத்துல வந்து நிற்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது? அதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க நீங்க களத்துக்கு வாங்க, மக்களை போய் சந்திங்க, பல்வேறு போராட்டங்கள் நடத்துங்க, ஆர்ப்பாட்டங்கள் நடத்துங்க, எல்லாவற்றையும் செய்யுங்க, தவறே கிடையாது. நீங்க ஏன் திடீர்னு பரந்தூர் விஷயத்துல தலையிடுறீங்கன்றதுக்கு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு பின்னால் தான் இந்த அரசியல் இருக்கு. நகரமயமாக்கலுக்கு எதிராக இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்று யாரெல்லாம் கருதுகிறார்களோ அவர்களெல்லாம் இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறார்கள் என்கிற போது அது ஃபெயிலியரை நோக்கி நகருது, அது ஒரு தோல்வியை நோக்கி நகருகிறது. அப்ப அடுத்த கட்டம் என்ன? அடுத்த கட்டம் என்ன? vijay இப்ப வந்திருக்காரு, விஜய்க்கு கொடுங்களேன் இந்த ப்ராஜெக்டை, vijay என்ன செய்யறாருன்னு பார்ப்போங்கிற போது அவங்களுடைய அஜெண்டாவுக்கு ஈல்ட் ஆகிறார்ல vijay. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க வந்து திமுகவுக்கு எதிராக கூறு திட்டப்படுகிற ஆயுதங்களில் ஒரு முக்கியமான ஆயுதமாக vijay மாறுவதற்கு தன்னைத்தானே பலியிட்டுக் கொள்கிறார் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய செய்தி. அப்ப கூட நீங்க திமுக எதிர்த்து தானே அரசியல் செய்யறதுக்கு வர்றீங்க. உங்களுக்கு பிரதானமான நோக்கம் திமுக எதிர்ப்பாகத்தானே இருக்கிறது. ஏன் நீங்க மாவட்டந்தோறும் சுற்றுப்பயணம் போறீங்களா? அது மக்கள் சந்திப்பு தானே. மாவட்டந்தோறும் போங்க ஒரு சுற்றுப்பயணத்தை, உங்க நிர்வாகிகளை ஒருங்கிணைக்க சொல்லுங்க, போய் மக்களை சந்திச்சுட்டு வாங்க, மக்கள் மனநிலை என்னன்றதை புரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போங்க. யாரு வேணான்னு சொன்னா இது ஒண்ணுதான் பரந்தூர் ஒண்ணுதான் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையா சார்? எத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது, எல்லா பிரச்சனையும் நீங்க அட்ரஸ் பண்ணுங்க.
ஏன் நீங்க அதெல்லாம் அட்ரஸ் பண்ண மாட்டேன்றீங்க? உங்களுக்கு அதை பத்தின புரிதல் இருக்காங்கிற கேள்வி இருக்குல்ல. இது திட்டமிட்டு ஒரு அரசியல் லாப நோக்க கணக்குக்காக செய்கிற ஒரு வேலை தான் சார். நான் வந்து களத்துக்கே வரமாட்டேன், வந்தாலும் திமுக எதிர்ப்பு. அவர் இது வரைக்கும் நீங்க ஒரு பட்டியலை போடுங்க. vijay வந்து களத்துக்கு வந்தார், நேரடியா வர்றாரு இல்ல வெளியில. அவர் வந்தது பூரா திமுகவுக்கு எதிராக மட்டுமே வந்திருக்கார். ஆளுநரை போய் சந்திச்சார், யாருக்கு எதிராக போய் சந்திச்சாரு? திமுகவுக்கு எதிராக போய் சந்திச்சார். களத்துக்கு வருகிற போதெல்லாம் திமுக எதிர்ப்பை மட்டுமே கையில் எடுத்துக்கொண்டு வர்றீங்களா? அப்ப என்ன அரசியல்? நீங்க திமுக எதிர்ப்பு தான் உங்களுடைய அரசியல்னு பிரகடனப்படுத்துங்க. அப்புறம் ஏன் பெரியார் பேரை சொல்றீங்க, யார் யார் பேரை எல்லாமே சொல்லி வேலு நாச்சியார் பேரெல்லாம் சொல்லிட்டு வர்றீங்களா நீங்க? திமுகவை எதிர்க்கிறதுக்கு தான் சார் நான் களத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிருங்களேன். உங்களை யார் என்ன கேள்வி கேட்க போறா? சரி, திமுக எதிர்ப்பு தான் பிரதானம். இப்ப சீமான் திமுக எதிர்ப்பு தான் பிரதானம்னு அம்பலப்பட்டு போயிருக்காரு. யாராவது அதாவது வருத்தப்படுறாங்களா? ஒரு வருத்தமும் கிடையாது. அந்த அரசியலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கு திமுக தயாராகவே களத்தை வச்சிருக்கு. திமுக அதை எதிர்கொண்டுட்டு போகுது. திமுகவுக்கு இந்த ஒரு எதிரி இல்ல, திமுகவுக்கு ஓர் ஆயிரம் எதிரிகள். இவர்களெல்லாம் வலுவில்லாத எதிரிகள், பலமில்லாத எதிரிகள். பலத்தோடு இருக்கக்கூடிய எதிரிகளையே திமுக பார்த்திருக்கு. இவங்களெல்லாம் என்ன பார்க்க முடியாதா? நிச்சயமா பார்ப்பாங்க. ஆனா நீங்க அரசியல் செய்யறேன்ற பேர்ல திமுகவுக்கு எதிரான அரசியலை மட்டுமே செய்றீங்கல்ல, அதுதான் இங்க கேள்வி கேட்கப்பட வேண்டிய செய்தியாக இருக்கு. நீங்க ரெண்டு சம்பவத்தை எடுத்துக்கோங்க சார். ஆளுநர் மாளிகைக்கு சென்று ஆளுநரை சந்திச்சது திமுகவுக்கு எதிராக தான், அதுவும் களத்துக்கு வந்த வேலை தான். இப்ப இன்னைக்கு பரந்தூருக்கு வர்ற வேலையும் களத்துக்கு வந்தது திமுக எதிர்ப்புக்கு தான். அப்ப திமுக எதிர்ப்புக்கு களத்துக்கு வருவேன், மத்த எல்லா விஷயத்துக்கும் பனையூர்லயே முடிச்சுக்குவேங்கிற அரசியல் இருக்குல்ல, இந்த அரசியல் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைன்றதுதான் இப்ப இருக்கக்கூடிய செய்தி.
இல்லை, இன்று கூட தவெக தொண்டர்கள் காவல்துறையோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதாவது ஏழை மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு விடவே மாட்டாங்க அந்த அரசு, அழிக்க வர்றவங்களுக்கு வழி விடுவாங்க, இது போன்ற அடக்குமுறைகளை இங்கே செயல்படுத்தாதீங்க அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த திட்டத்தை அங்கே இருக்கிற மக்கள் எதிர்க்கிறாங்க, அங்கே தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துகிறாங்க. இப்போ vijay போய் இதை சந்திக்கிறதுனால அவர் அடுத்து தேர்தல் களத்தில் நிற்க போகிறாரு, அங்கே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இல்லையா?
இல்ல, அதாவது இது மக்கள் விரோத திட்டம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, எந்த வகையில மக்கள் விரோத திட்டம்? மக்களிடமிருந்து நிலத்தை கையகப்படுத்துறது மட்டும்தான் இங்க இருக்கிற பிரச்சனையே தவிர, மக்கள் விரோத திட்டம்னு நீங்க எப்படி சொல்றீங்க? எதை வச்சு நீங்க சொல்றீங்க? எது விரோதமான திட்டம்? முதல்ல மக்கள் விரோத திட்டம்னா என்னங்கிற அளவுகோல் இவர்களுக்கு தெரிகிறதா இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கே இவர்களுக்கு அந்த அளவுகோலே இல்லைன்றதுதான் இங்க இருக்கிற பிரச்சனையே. நீங்க மக்களினுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுருச்சு, இப்ப சாயப்பட்டறையிலிருந்து கழிவுகள் வெளியேறுது, அதன் மூலமாக மக்களினுடைய நிலங்கள் எல்லாம் பாலைவனங்களாக போயிடும், அந்த மக்கள் எல்லாம் பஞ்ச பராரிகளாக மாறி போயிருவாங்கன்னு சொன்னா அது நியாயம், அது மக்கள் விரோத செயல். இப்ப ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக மக்கள் எல்லோரும் ஓரணியில் திரண்டு நின்று இன்றைக்கு ஸ்டெர்லைட்டை பூட்டி இருக்கிறார்கள்.
ஸ்டெர்லைட் என்பது மக்கள் விரோத ஒரு ஆலையாகத்தான் அது பார்க்கப்பட வேண்டிய ஆலை. அதிலிருந்து வெளியேறுகிற நச்சு காற்று காற்றிலே கலக்கும் என்று சொன்னால் அது பல ஆயிரம் பேருடைய உயிரை குடிக்கக்கூடிய ஒரு மோசமான ஆலையாக மாறும். அது மாதிரி பல இடங்கள்ல நடந்திருக்கு. அதனாலதான் எல்லா ஊர்லயும் விரட்டி அடிச்சாங்க வேதாந்தா குழுமத்தை அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதற்கு எதிராக மக்கள் எல்லோரும் ஒன்றாக நின்றார்கள். அரசுகளும் துணை நின்றது. எடப்பாடி மாதிரியான ஆட்கள் பின்னால் இருந்து கொண்டு ஆதரவு தந்தார்களே தவிர நேரடியாக அவர்களால் ஆதரவு தர முடியல. இப்ப இந்த பரந்தூர் விமான நிலையம் மக்கள் விரோத திட்டம் என்று எதை வைத்து சொல்றீங்க? அதை சொல்லணும்ல.
இல்லை, விவசாய நிலத்தை அழிக்கிறீங்க, பணக்காரர்களுக்கு தான் விமான நிலையம், ஏழைகளுக்கு விவசாயம் தான் ஆதாரம்.
எப்படி நீங்க சார் இங்க இருக்கிற எல்லா உட்கட்டமைப்புகளும் விவசாய நிலங்களை கையகப்படுத்தி கொண்டு வரப்பட்டதுதான் சார். நீங்க மதுரையில இருக்கிற உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை இருக்கு. அது எந்த நிலம்னு நீங்க உங்களுக்கு தெரியுமா முதல்ல? அதனுடைய பின்புலத்தெல்லாம் போய் ஆய்வு செய்துட்டு வரணும் vijay மாதிரியான ஆட்கள். அதெல்லாம் நீங்க போய் ஆய்வு செய்யுங்க. அது எ- எங்கிருந்து எடுக்கப்பட்ட நிலம், அந்த நிலத்தை கையகப்படுத்துறதுக்கு எந்த நிலத்தை கையகப்படுத்தினார்கள், அதெல்லாம் ரெக்கார்ட்ஸ்ல இருக்கு. நீங்க பாருங்க. இன்னைக்கு ராஜீவ்காந்தி சாலை அந்த நாற்பத்தி ஐந்து ஐம்பது கிலோமீட்டர் சாலை இருக்கு. அந்த சாலை முழுக்க இன்றைக்கு வந்து ஐடி நிறுவனங்களாக வந்திருக்கு. இதெல்லாம் எங்கிருந்து கையகப்படுத்தப்பட்ட நிலம், யாருடைய நிலங்கள், இதனுடைய பின்னணி எல்லாம் என்ன? இப்ப அதெல்லாம் வந்து நீங்க மக்கள் விரோத திட்டம்னு சொல்லிடுவீங்களா? மக்கள் விரோத திட்டம்னா அங்க இருந்து கொண்டிருந்த விவசாயிகளினுடைய எண்ணிக்கையை விட இன்றைக்கு அந்த IT park மூலமாக பலனடைந்தவர்களுடைய எண்ணிக்கை பல லட்சத்தை தாண்டுது. அப்ப இது யாருக்கு நலன் பயத்திருக்கிற திட்டம்னு தானே நீங்க பார்க்கணும். எப்படி மக்கள் விரோத திட்டம்னு நீங்க சொல்லுவீங்க? மேம்பாலங்கள் அமைக்கிற போது ஆங்காங்கே இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் கைப்பற்ற வேண்டிய ஒரு சூழல் வந்தால் அரசு இழப்பீடு செலுத்தி கைப்பற்றுகிறது. அதன் மூலமாக கூட்ட நெரிசல் தவிர்க்கப்படுகிறது. அதன் மூலமாக நேர விரயம் தவிர்க்கப்படுகிறது. இப்ப இதெல்லாம் நீங்க எப்படி மக்கள் விரோத, ஒரு இண்டிவிஜுவலுக்கு பாதிப்பு அப்படின்னா எத்தனை மக்கள்? நீங்க இப்ப நான் வந்து குறை சொல்லல சார், இப்ப யாராக இருந்தாலும் அது வந்து பெரிய இழப்பு தான். நீங்க அரசு இந்த இழப்புகளை முறையாக வழங்குதா? அரசு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குதுல்ல மக்களுக்கு, நீங்க உங்க இடத்த கொடுங்க, நாங்க இந்த மாதிரி விமான நிலையம் அமைக்க போறோம், விமான நிலையம் அமைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன நாங்க செய்து கொடுக்கணுமோ அதை நாங்க செய்து கொடுக்குறோம்னு ஒரு கமிட்மெண்ட்ஸோட போனாங்கல்ல மக்கள்கிட்ட அரசுகள். அந்த கமிட்மெண்ட்ஸ் அந்த அரசுகள் சரியா செய்யறாங்களான்னு பாருங்க. ஏன்னா அந்த மக்கள் அந்த கமிட்மெண்ட்ஸை ஏத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா விஜய்க்கு அங்க வேலை இல்லை, அண்ணாமலைக்கு அங்க வேலை இல்லை, யாருக்குமே அங்க வேலை கிடையாது. ஏன்னா அந்த மக்கள் ஏற்கணும். அப்ப அந்த மக்கள் ஒரு கமிட்மெண்ட்ல வந்து நிப்பாங்க. சரிங்க, எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குற இடத்துல ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுங்க, இதை செய்து கொடுங்க, இப்படிப்பட்ட இடங்களை எங்களுக்கு திரும்ப கொடுங்க, எங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க, அரசு குடியிருப்புகள்ல எங்களுக்கு இடம் ஒதுக்கி கொடுங்கன்னு ஒரு கோரிக்கையோட வருவாங்கல்ல. அதை இந்த அரசு கனிவோடு கவனத்தில் கொள்ளணும்னு சொல்லணும். அது ஒரு நியாயமான கோரிக்கையாக இருக்கும். அப்புறம் என்ன செய்யணும்னு கேட்டா, இதெல்லாம் இந்த அரசு செய்திருக்கான்னு ஒரு அரசியல் கட்சி மானிட்டர் பண்ணணும். இந்த ஒரு அரசியல் கட்சி என்பதல்ல, எல்லா அரசியல் கட்சிக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. ஏன்னா மக்கள் ஏமாற்றப்பட்டு விடக் கூடாது, அதை செய்யணும்.
இப்ப இதையெல்லாம் செய்து தர்றேன்னு தானே தமிழ்நாடு அரசு சொல்லுது. இதைய எதையாவது மறுத்திருக்கா தமிழ்நாடு அரசு? இப்ப நான் சொன்ன இத்தனை விஷயங்களையும் தமிழ்நாடு அரசு செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லித்தானே உத்தரவாதத்தை தருகிறார்கள். அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் தானே இந்த திட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். இதுல ஏதாவது குளறுபடி இருக்கான்னு நீங்க சொல்லுங்க. மக்கள் விரோத திட்டம்னா எப்படி மக்கள் விரோத திட்டம்? மக்கள் விரோத திட்டம்னா நீங்க எதை சார் சொல்றீங்க? அரசு வந்து இழப்பீடுகளே தராமல் உங்களுடைய நிலத்தை கையகப்படுத்திடுச்சா? அரசு வந்து உங்களுக்கு மாற்று ஏற்பாடுகள் எதுவுமே செய்து கொடுக்காமல் உங்களை வீதியில் விட்டு விட்டார்களா? இல்லையே. எல்லா வகையிலும் துணை நிற்கிறேன் என்றுதானே அரசு சொல்கிறது. அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன சொல்கிறார்கள்? மக்களுக்கு கூட இந்த அரசு நிற்கும் என்று சொல்கிறார்கள். மக்களுக்கு உண்டான இழப்புகளை நாங்கள் சரி செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். அந்த உத்தரவாதத்தை தருகிறார்கள். அதை நம்பி இந்த நகரமய மக்களுக்கு, இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு, இந்த மாநிலத்தினுடைய உட்கட்டமைப்பை விரிவுபடுத்துவதற்கு இந்த மக்கள் துணை நிற்க வேண்டும் என்பது மக்களினுடைய தார்மீக கடமையா இல்லையா? ஒரு அரசு என்பது யார் சார்? மக்கள் தானே சார். அப்ப இந்த திட்டங்கள் எல்லாம் வருகிற போது இது நாளைக்கு இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு பெரிய அளவில் துணை நிற்கும்னு சொன்னா மக்களுக்கும் அந்த தார்மீக கடமை இருக்கு. அரசுக்கு மட்டும்தான் கடமை இருக்கா? அரசியல்வாதிகளுக்கு மட்டும்தான் கடமை இருக்கா? மக்களுக்கு அந்த கடமை இல்லையா? நீங்க மக்கள் விரோத திட்டம், மக்கள் விரோத திட்டம்னு சொல்வதன் மூலமாகவே மக்களை மடைமாற்றுகிற வேலையை, மக்களுக்கு புரிய வேண்டிய செய்திகள் புரியாமல் தடுக்கிற வேலையை இவர்கள் செய்கிறார்கள். நீங்க எந்த அளவுகோலில் மக்கள் விரோத திட்டம்னு மக்களிடத்துல வைங்க, பேசுவோம், அதை குறித்து விவாதிப்போம், அதை குறித்து தமிழ்நாடு அரசினுடைய விளக்கம் என்னன்னு கேட்போம். விளக்கம் போதுமானதாக இல்லைன்னு சொன்னா நீங்க சொல்ற மக்கள் விரோத திட்டம் என்கிற அந்த கட்டத்தில் வந்து நாங்களுமே நிற்கிறோம் உங்களோடு. பெரிய பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றும் இல்லை.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.